கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தன்னோட பேத்திங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் கோவிலில் வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அம்மா மனசார வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கங்க, அப்போ தான் உங்கள் குடும்பத்தில் வந்து உங்கள் எல்லாருக்கும் வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஊரில் உள்ள எல்லாரும் சொன்னோன்னே எல்லோரும் வந்து மனசார சாமி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ரேவதி வந்து முதல்ல வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு வந்து தலையில் வந்து வைக்கிறாங்க. வச்சுட்டு இந்த பக்கம் முளைப்பாரி வந்து எல்லோரும் வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக பாட்டி வந்து பரமேஸ்வரி பாட்டி கையை பிடிச்சி எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து ரேவதி பக்கத்தில் நடந்து வந்துட்டு இருக்கவங்க ஊரில் யாரோ ஒருத்தவங்க வந்து தெரியாமல் ரேவதியை தட்டி விட்டுறாங்க. தட்டினோன்னே அவங்க ரேவதியோட முளைப்பாரி வந்து கீழே விழுந்து உடஞ்சிருது. உடஞ்சோடனே இந்த பக்கம் வந்து ரேவதி ரொம்ப வந்து வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் எல்லோரும் சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா வந்து இது வந்து நல்லதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முளைப்பாரி எடுத்துகிட்டு வர்றப்ப இப்படிலாம் வந்து நடக்கவே கூடாது அப்படின்னா வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்ற அர்த்தம் உன் குடும்பத்தில் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த ரேவதி வந்து வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து தன்னோட பொண்டாட்டி வந்து கஷ்டப்படுறாளே மனசுக்கு தாங்க முடியாமல் ஊரில் எல்லாருக்கிட்டையும் வந்து அண்டைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். என்னங்க ஏதோ ஒரு விஷயம் பக்கத்தில் இருந்தவங்க வந்து தெரியாமல் தட்டி விட்டுட்டாங்க, அதுக்காக போய் அவங்கள வந்து போடு அந்த கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு பேசுனீங்கன்னா அவங்க மனசு வந்து வருத்தப்படாதா? அதையே நீங்கள் யாருமே வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன். ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதை வந்து அப்படியே வந்து எல்லார் முன்னாடியும் வந்து சொல்லி காட்டாமல் இந்த பக்கம் விட்டுட்டு அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும். ரேவதி நீ வந்து ஒன்றும் வருத்தப்படாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, பரவாயில்லம்மா உனக்கு வந்து இப்போ கூட பாரு விட்டு கொடுக்காம வந்து உன் புருஷன் எல்லார் முன்னாடியும் பேசுகிறான் பார்த்தியா, உனக்கு நல்ல புருஷன் தான் கிடச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிவிட்டு இந்த பக்கம் ரேவதியை தனியாக அழைச்சிட்டு வராங்க. கார்த்தியை அழைச்சிட்டு வந்தோடனே சரி எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, விடு, ஏதோ வந்து தெரியாமல் கை தவறி விழுந்துருச்சு, அதுக்காக இவ்வளோ தூரமாக வந்து அழுதுகிட்டு இருப்ப, அழாத அப்படின்னு சொல்லி ரேவதிக்கு வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இல்லை இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவங்க சொன்னதும் வாஸ்தவம் தானே, நான் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிற நீ அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் ஆரம்பத்தில் வந்து எத்தனையோ தடவை நீயும் சொல்லி அம்மா சொல்லி யார் சொல்லியும் கேட்காம அந்த மாயாவும் சரி இந்த மகேஷ்க்கு ஆதரவாக வந்து நின்னல, அவங்கள கண்மூடித்தனமாக நம்பினதுனால தான் வந்து எனக்கு இந்த கஷ்டத்தெல்லாம் வந்து இப்போ நடந்திருக்கு அப்படிங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் ரேவதி, நீ தெரியாமல் அந்த அம்மா தட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இதை அப்படி எடுத்துக்க முடியாது, அதோட விட்டேன், உன்னை வந்து எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுத்தி அவமானப்படுத்தியிருக்கேன், உன்னை விட்டுட்டு பிரிஞ்சு போகணும்லாம் நான் நினச்சது எவ்வளோ பெரிய தப்பு, அதெல்லாம் எல்லாம் சேர்த்து தான் இப்போ வந்து நான் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு ரேவதி ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து எல்லா நேரமும் நம்ம நினைக்கிறதே நடக்கும்னு நினைக்கிறது வந்து சரி கிடையாது. சில விஷயங்கள் தப்பாக நடந்துச்சுன்னா அதை வந்து திருத்திக்கிட்டு அதுக்கு அடுத்தது வந்து இப்போ நீ புரிஞ்சுக்கிட்டல்ல அதோடு வந்து விட்டுறணும். அது இதுதான் நடந்து போச்சே நடந்து போச்சேன்னு பழசையே நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கையை வந்து நம்ம யோசித்து வாழ முடியாது, அதனால் நிம்மதியாக இரு அப்படிங்கிற மாதிரி வந்து பழசை நினச்சி வருத்தப்படாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாட்டியிலேருந்து எல்லோரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க ரேவதிக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து கோயிலில் வந்து வாசலில் வந்து செல்ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ராஜாவை கரெக்டாக வந்து பார்த்துடுறாங்க மைதிலி. பார்த்துட்டு வந்து பார்த்து வேகமாக ஓடி வராங்கன்னே சொல்லலாம். ஓடி வர்றப்ப வந்து பார்த்தா இந்த பக்கம் டக்குன்னு வந்து வேறு வேலைக்காக வந்து கார்த்தி வந்து போயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் தான் ரேவதி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க வந்திருந்தாங்க, அவங்கள பார்க்குறதுக்காக போயிருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் உன் கல்யாணம் எப்படி நடந்துச்சு, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ரேவதி கிட்ட வந்து மைதிலி வந்து கேட்குறாங்க. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சூழ்நிலையால் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சூழ்நிலையால் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அது இப்போ உங்களுக்கு சொன்னால் வந்து புரியாது, நேரமே ஓடி போயிடும், நான் வந்து பொறுமையாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும், நானாக வந்து ஆசைப்பட்டு வந்து கல்யாணம் பண்ணல, எங்கள் அம்மாவை சொல்லி தான் வந்து கல்யாணம் பண்ணேன். ஆனால் அவர் ரொம்ப வந்து நல்லவர், எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கார், என்னை அனுசரித்து போகிறாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட சிவனாண்டி வந்து அவங்க ஆளுங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னையா நான் தான் சொல்லியிருந்தேனே அந்த கார்த்திக்கோட அம்மா வீட்டுக்கு போயிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, ஐயா நீங்கள் சொன்னபடியே வந்து நாங்கள் சென்னைக்கு வந்து இறங்கிட்டோம், இங்கே தான் அவங்க வீட்டு பக்கம் போயிட்டுருக்கோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லையா, என்ன ஏதுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து நல்ல செய்தி வந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி உன்னை வச்சு தான் வந்து நீ சொதப்பிடாத, அதை வச்சு தான் நாங்கள் பெரிய பெரிய விஷயம்லாம் வந்து திட்டம் போட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சிவனாண்டி வந்து சொல்கிறப்ப, நீ ஒன்றும் சரியாக கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக சந்திரா வராங்க. சந்திரா கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்னாச்சுங்க அந்த அபிராமியை வந்து கிடச்சாலா இல்லையா அப்படிங்கிறப்ப, அதுக்கு தான் ஆளுங்க போயிட்டாங்க சென்னைக்கு அப்படிங்கிறப்ப, அவள் வந்தால் தான் நம்ம எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கட்டலாம் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.